இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம எம்எஸ் ஸ்டோரிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஒரு காட்டில் மீனுக்குருவி தன் ரெண்டு குட்டிகளோட ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்து வந்துச்சு. அதோட வீடுங்க ரொம்ப சின்னதாக இருந்தாலும் அதுங்க ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அதே காட்டில் சோனா அப்படின்னு ஒரு காகமும் அதோட தன் குட்டியோட வாழ்ந்து வந்துச்சு. அதோட கூடு ரொம்ப பெருசாகவே இருந்துச்சு. சோனா காகம் பொறாமை குணம் கொண்டதாகவும் பொய் சொல்லக்கூடியதாகவும் இருந்துச்சு. மீனுக்குருவி தன் குட்டிகளுக்கு தேவையான காலை உணவை ரெடி பண்ணிக்கிட்டு இருந்துச்சு.
கண்ணுங்களா பசிக்குதா? இதோ தயாராயிடுச்சு.
தன் குட்டிகளுக்கு உணவை பிரித்து கொடுத்துட்டு தானும் உணவை சாப்பிட்டுச்சு.
கண்ணுங்களா நீங்க இங்கே பத்திரமா இருங்க, நான் போய் வெளியில ஏதாவது உணவு கிடைக்குதான்னு பார்த்துட்டு வரேன். அம்மா வர வரைக்கும் வெளியில எங்கேயும் போகக்கூடாது. அம்மா போயிட்டு சீக்கிரமா வந்துடுவேன்.
அப்படின்னு சொல்லிட்டு மீனுக்குருவி மதிய உணவுக்கும் இரவு உணவுக்கும் இரை தேடி வெளியில பறந்து போச்சு. மீனுக்குருவி நிறைய பழங்களை எடுத்துக்கிட்டு தன்னோட கூட்டுக்கு வந்துச்சு.
கண்ணுங்களா நீங்களும் சாப்பிடுங்க, பழம் ரொம்ப டேஸ்டா இருக்கு. நான் இன்னும் நிறைய பழங்கள் போய் எடுத்துட்டு வரேன். 2-3 நாளைக்கு நமக்கு தேவைப்படும், சரியா?
அப்படின்னு சொல்லிட்டு மீனுக்குருவி இரையை தேடி வெளியில பறந்து போயிடுச்சு. உணவு தேடி போகாம சோம்பேறியா உட்கார்ந்திருந்த சோனா காக்கா,
ஏ மீனு, ஏதிடி உனக்கு இவ்வளவு பழம் எங்கேடி கிடைச்சது? இவ்வளவு பழம் எடுத்துட்டு வந்த
அப்படின்னு மீனுக்குருவியை பார்த்து காக்கா கேட்டுச்சு. வாயில பழங்கள் வச்சிருந்தனால பதிலே சொல்லாம மீனுக்குருவி தன்னோட கூட்டுக்கு வந்துருச்சு.
சரியான திமிரு பிடிச்சவளா இருக்கா, கேக்குறேன் பதிலே சொல்லாம போறா. மீனு இல்லாத நேரமா பார்த்து அதுங்க குட்டிகளை ஏமாத்தி அந்த பழங்களை எப்படியாவது நம்ம எடுத்துட்டு வரணும்
அப்படின்னு சோனா காக்கா தனக்குள்ள பேசிக்கிட்டு இருந்துச்சு.
மீனு வீட்டுல நிறைய பழங்கள் வச்சிருக்கா. நீ அவ வெளியே போன உடனே அந்த பிள்ளைங்க ரெண்டும் தூங்கும்போது அந்த பழங்களை எப்படியாவது எடுத்துட்டு வந்துரு
அப்படின்னு சோனா காக்கா தன் குட்டிக்கிட்ட சொல்லுச்சு.
அடுத்தவங்க பொருளை அவங்களோட அனுமதி இல்லாம எடுக்கிறது தப்பு இல்லையாமா
அப்படின்னு சோனா காக்காவை பார்த்து அதோட குட்டி கேட்டுச்சு.
நான் சொல்றத நீ கேளு, நீ ஒன்னும் எனக்கு பாடம் நடத்த வேணாம்,
சரியா அப்படின்னு சோனா காக்கா அது குட்டி கிட்ட சொல்லுச்சு.
குட்டிங்க ரெண்டும் நல்லா தூங்கிட்டு இருக்குங்க. நம்ம இந்த நேரம் பார்த்து இந்த பழங்களை எப்படியாவது எடுத்துட்டு போய் நம்ம அம்மா கிட்ட கொடுத்துடணும்.
மீனுவோட குட்டிகள் தூங்கும்போது சோனா காக்காவோட குட்டி அந்த பழங்கள் எல்லாத்தையுமே அது வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுச்சு. இந்த குட்டிங்களுக்கு தெரியாமல் தூங்கிட்டு இருந்துச்சுங்க.
இன்னும் 2 நாளைக்கு மழை வரும்னு டிவியில சொல்லியிருக்காங்க. இந்த பழங்கள் நமக்கு பத்தாது. நான் இன்னும் கொஞ்சம் தானியங்களை எடுத்துட்டு வந்துடுறேன். அப்புறம் நம்ம இந்த மழை காலத்தை நல்லா கழிக்கலாம்
அப்படின்னு சொல்லிட்டு சோனா காக்கா தானியங்களை தேடி வெளியில பறந்து போச்சு. வெளியே போயிருந்த மீனுக்குருவி கொஞ்சம் தானியங்களோட திருப்பி கூட்டுக்கு வந்துச்சு.
கண்ணுங்களா கண்ணுங்களா எழுந்துருங்க. எங்கே பழங்கள்லாம் ஒன்னையுமே காணோம், என்ன ஆச்சு?
சரியான தூக்கத்தில் இருந்த குட்டிங்க ரெண்டும் முழிச்சு பார்த்ததுங்க. அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி மறுபடியும் அப்படியே தூங்கிருச்சுங்க. காலையில் ஆரம்பித்த மழை விடாமல் சாயங்காலம் வரைக்கும் பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சு.
அடடா, மழை வந்துருச்சு. இருக்கிற தானியம் பத்தாதே. அந்த பழங்கள் இருந்திருந்தா சரியா இருந்திருக்கும். அதை யாரு எடுத்துட்டு போனேனே தெரியல.
வீட்டை விட்டு வெளியில் போன சோனா காக்காவை காணோன்னு சொல்லி அதோட குட்டி அழுதுகிட்டே இருந்துச்சு.
அம்மா வெளியில போனாங்க, இன்னும் வரவே இல்லை. டிவியில வேற நிறைய மரங்கள் விழுந்துருச்சுன்னு சொல்றாங்க. எங்க அம்மாவுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல.
சாப்பாடு இருந்தும் நைட்டெல்லாம் சாப்பிடாம அழுதுகிட்டே இருந்துச்சு சோனா காக்காவோட குட்டி. அடுத்த நாளும் மழை விடாமல் பேஞ்சிக்கிட்டே இருந்தது. உடனே இந்த மீனுக்குருவி,
அடடா, இன்னைக்கு மழை பெய்யுது, சாப்பாடு வேற காலி ஆயிடுச்சு. மழை கொஞ்சோன்னு விட்டோன்னே நான் சோனா காக்காட்ட போய் கேட்டுட்டு வரேன், ஏதாவது சாப்பிட கிடைக்குமான்னு
அடுத்த நாள் மழை கொஞ்சமாக விட்டதும் மீனுக்குருவி சோனா காக்கா வீட்டுக்கு வந்துச்சு.
ஏ செல்லக்குட்டி, ஏன் அழுதுட்டு இருக்க? சோனா எங்க? உங்களுக்கு ஏது இவ்வளவு பழங்கள்? மீனு ஆண்டி, நேற்று காலையில எங்க அம்மா சாப்பாடு எடுத்துட்டு வரேன்னு வெளியில போனாங்க. இது வரைக்கும் வரவே இல்லை. அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. என்னை மன்னிச்சிடுங்க ஆண்டி, நான் தான் உங்க வீட்டுல இருந்து இந்த பழங்கள்லாம் திருடிட்டு வந்தேன். எங்க அம்மா சொல்லி தான் செஞ்சேன். அதனாலதான் எங்க அம்மாவுக்கு இப்படி ஆயிடுச்சு. நீ ஒன்றும் கவலைப்படாதடா செல்லக்குட்டி, நீனும் என் பிள்ளை மாதிரி தான். நீ வந்து என்கிட்ட இதை கேட்டிருந்தீன்னா நானே இந்த பழங்களை உனக்கு கொடுத்துருப்பேன். சரி பரவாயில்ல விடு. சரிடா செல்லக்குட்டி, நீங்க தனியா இருக்க வேணாம், வா நம்ம வீட்டுக்கு போகலாம். இந்த பழங்கள்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம 2 பேரும் போகலாம் வா. நீயும் என் பிள்ளை மாதிரி தான், நீ எவ்வளவு நாள் வேணாலும் எங்க கூட இருக்கலாம்.
அப்படின்னு மீனுக்குருவி சோனா காகத்தோட குட்டியை தன் வீட்டில் அன்போட பார்த்துக்குச்சு.